சுனிதா வில்லியம்ஸ் எப்பதாங்க பூமிக்கு திரும்புவாங்க? இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனா இல்ல அது இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் ஸ்டேஷனா? அமெரிக்கா ரஷ்யா அந்த ஈகோ சண்டையில சுனிதா வில்லியம்ஸ் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறாரா? NASA ஏன் கதறி கொண்டிருக்கிறது? இந்த பிரச்சனையை பத்தி உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாய் எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமா பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. முதல்ல உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த சுனிதா வில்லியம்ஸ் பிரச்சனையை பத்தி உங்கள் கருத்து என்ன? இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்பது இந்த பூமி பந்துக்கு மேல இந்த ஸ்பேஸ்ல பிரம்மாண்டமாக மனிதர்கள் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு விண்வெளி சாம்ராஜ்ய கோட்டைங்க. பல்வேறு வகையான ஆராய்ச்சிகள் அங்க நடந்துகிட்டே இருக்குங்க. இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல பல நாடுகளினுடைய ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் அங்க போய் நேர்ல இருந்து தங்கி ஆராய்ச்சி பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கிறாங்க. பட் ஒரே ஒரு கேட்ச் பாயிண்ட் என்னன்னா, இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு ரஷ்யாவுடைய வெஹிக்கல்ல, ரஷ்யாவுடைய அந்த ராக்கெட்ல, ரஷ்யாவுடைய அந்த ஸ்பேஸ் வெஹிக்கல்ல தான் போக முடியும். இத்தனை ஆண்டுகளாக அமெரிக்காவினுடைய ஆஸ்ட்ரோனட்ஸே ரஷ்யனுடைய ஸ்பேஸ் வெஹிக்கலை பயன்படுத்தி தான் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போனாங்க, வந்தாங்க. அஃப்கோர்ஸ் உலகத்துடைய பெரிய கைனா அமெரிக்கான்னு சொல்லுவோம். அது எல்லா பஞ்சாயத்துலையும் மூக்கு நுழைக்கிறது, எல்லா விஷயத்துலையும் ரஷ்யாவுக்கு போட்டி போடுறது, தான் தனது வாழ்க்கை தன்னுடைய நாடுன்னு ஒரு சுயநலமிக்க ஒரு நாடாக தான் அமெரிக்கா இருக்கும். இந்த விஷயத்திலையும் ரஷ்யாவுக்கு போட்டியா நாமளே அப்படி ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்கக்கூடாது என்று அவர்கள் பல முறை ஆராய்ச்சி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி 2 கம்பெனிகளுக்கு அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. ஒன்று விமான போக்குவரத்துல சர்வதேச அளவில் மிக பிரசித்தி பெற்ற போயிங் நிறுவனத்திற்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. நீங்க நம்முடைய அமெரிக்கன்ஸ் அந்த கேரி பண்ணி இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிட்டு ரிட்டர்ன் ஆகக்கூடிய அந்த ஸ்பேஸ் வெஹிக்கல்ஸ் உருவாக்குங்க. இன்னொரு போயிங் ஆர்டர் கொடுத்த அதே காலகட்டத்தில் ஒரு பிளான் பியா இன்னொரு கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அதுதான் எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ். அவங்ககிட்டயும் இதே மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு வகையான ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் வந்து உருவாக்குனாங்க. போயிங் உருவாக்குனது ஸ்டார்லைனர், வேற எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உருவாக்கியது டிராகன். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க போனது போயிங் உருவாக்கிய இந்த ஸ்டார்லைனர் ஸ்பேஸ் ஷிப்ல தாங்க. பிரச்சனை என்னன்னா, இது உருவாக்குன நாள்ல இருந்தே பல்வேறு ப்ராப்ளம்ஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்தது. பல முறை இந்த ட்ரிப் வந்து தள்ளி வைக்கப்பட்டது, பல முறை லாஸ்ட் மினிட்ல ட்ரிப் வந்து கேன்சல் செய்யப்பட்டது, பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் வந்தது. ஆனா அத்தனையும் மீறி கடைசியில ஜூன் மாசம் 5ஆம் தேதி சுனிதா வில்லியம்ஸும் பேரி அவர்களும் இந்த போயிங் உருவாக்கின ஸ்டார்லைனர் ஸ்பேஸ் ஷிப் மூலமா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வெற்றிகரமா போனாங்க. இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. சுனிதா வில்லியம்ஸ் இது வந்து எனக்கு தெரிஞ்சு 3வது முறை போறாங்க. முதல் முறை போனப்பே பல்வேறு வெற்றிகரமான சோதனைகளை செய்து வந்தவங்க. அவங்களுடைய அப்பா இந்திய பூர்வீகத்தை சார்ந்தவர். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு படையில பல முறை வேலை பார்த்தவங்க. அமெரிக்காவினுடைய பல முன்னணி போர் விமானங்களை வந்து ஓட்டி காட்டிய ஒரு வீராங்கனையாக இருக்கிறாங்க. மெனி மெனி டைம்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் இந்த வாட்டி வந்து அவங்களுக்கு ஒரு கேக் வாக் போவாங்க வந்துருவாங்க தான் நினைச்சாங்க. பட் அந்த ஸ்பேஸ் ஷிப் கிளம்புன நொடியிலிருந்தே ப்ராப்ளம்.
போயிங் கம்பெனி எப்படி இந்த ஸ்டார்லைனர் உருவாக்குனதுல இருந்தே ப்ராப்ளம்ஸ் இருந்ததோ அதே மாதிரி இது கிளம்புனதுல இருந்தே ப்ராப்ளம். அதுல அடுத்தடுத்து ஹீலியம் லீக்ஸ் என்று சொல்லப்படுகிற வாயு வெளியேறும் பிரச்சனை இருந்தது. அது மட்டும் கிடையாது, அதுல வந்து ஒரு ஒரு தொழில்நுட்ப கோளாறு வர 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 அது மீதே ஒரு ஒரு பேட் ஒப்பீனியன் மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் டெவலப் ஆகிட்டே இருந்தது. உச்சகட்டமாக ஜூன் 5ஆம் தேதி போனவங்க ஜூன் 14ஆம் தேதி ரிட்டர்ன் ஆக வேண்டியவங்க, 15ஆம் தேதி ரிட்டர்ன் ஆக வேண்டியவங்க ரிட்டர்ன் ஆக முடியாத சூழ்நிலையில ஸ்டார்லைனர் ஒரு பெரிய குழப்பத்தில் மாட்டிக்கிட்டு இருக்குங்க. ஃபார்ச்சுனேட்லி ஸ்பேஸ் எக்ஸ் உருவாக்கின டிராகன் விண்கலத்தில் இன்னும் கொஞ்சம் பேர் ஏற்கனவே அங்கே போய் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. சரி, இந்த ஸ்டார்லைனை வந்து டிசோன் பண்ணிட்டு டிராகனில் ரிட்டர்ன் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த டிராகன் விண்கலம் குறிப்பிட்ட அளவு ஆஸ்ட்ரோனட்ஸை ஏற்றி சென்று வெற்றிகரமாக திரும்புவதற்காக உருவாக்கப்பட்டது. அதில் எக்ஸ்ட்ராவா சுனிதா வில்லியம்ஸும் பேரி அவர்களும் சேர்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய பாடி வெயிட் மாறும், அதோடைய அந்த ஸ்பேஸ் கிராஃப்டினுடைய அந்த கெப்பாசிட்டி மாறும், அது தாங்கு திறன் மாறும். அது ரிட்டர்ன் வரும் பொழுது கல்பனா சாவ்லாக்கு வந்ததை போல ஒரு கொடூர நிகழ்வு அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு வந்து நிகழ்ந்து விடக்கூடாது. இது ஒரு பிரச்சனை. அண்ட் இவங்க வந்து சுனிதா வில்லியம்ஸ் பேரியும் கண்டாமினேட்டட். இவங்க வேறு ஒரு குழுவாக இருக்காங்க, அவங்க வேறு ஒரு குழுவாக இருக்காங்க. இவங்க நுண்ணுயிர் ஆராய்ச்சியிலலாம் ஈடுபட்டிருக்கிறாங்க சுனிதா வில்லியம்ஸ். ஸோ அவர்கள் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் அவங்க வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டான ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் இந்த டிராகன் என்ற ஸ்பேஸ் எக்ஸினுடைய இந்த விண்கலத்தினுடைய ரிட்டர்ன் வர்றது நம்ம போகிறோம் வண்டி பஞ்சர் அடிச்சு பக்கத்தில் ஃப்ரெண்டு வண்டியில் அப்படி லிஃப்ட் கிட்ட வர மாதிரி கிடையாதுங்க. இதுல மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கு. அண்ட் பிரபல விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, இந்த ஸ்பேஸ் எக்ஸ் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த டிராகன் விண்கலத்தை விட போயிங் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்டார்லைனர் விண்கலம் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்கு, இனிமேலும் பண்ணும். அப்புறம் ஏன் காம்ப்ரமைஸ் ஆனீங்க? தெரிஞ்சே ஏன் சுனிதா வில்லியம்ஸ் அமிச்சிங்க? ஏன் ஆஸ்ட்ரோனட்ஸோட உயிரோட விளையாடுறீங்கன்னு பலரும் ஆய்வு கட்டுரைகளை எழுதி அமெரிக்காவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிகவும் எக்ஸ்பீரியன்ஸ்டான சுனிதா வில்லியம்ஸ் அங்கே ஆராய்ச்சிகளை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கான அந்த பிரச்சனை என்பது எப்படி ரிட்டர்ன் ஆகிறோங்கிறது தெரியாது. அவர் வந்து சுனிதா வில்லியம்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஏற்கனவே விண்கலத்தை விட்டு வெளியில போய் ஸ்பேஸ் வாக்கிங்கே பண்ணவங்க. இந்த பிரச்சனையை அவங்க சமாளிப்பாங்க. எய்தர் பல்வேறு கட்ட துரித ஆராய்ச்சிக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸினுடைய டிராகன் என்ற அந்த மாற்று விண்கலத்தின் மூலமாக அவர் திரும்பி வரலாம், அல்லது ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவரே சரி செய்து மறுபடியும் ரிட்டர்ன் வரலாம். ரெண்டுலையுமே ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. ஸ்டார் லைனரை ரிப்பேர் பண்ணி அவர் திரும்ப வந்தாங்கன்னா அது அவர்களுக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். அதே டிராகன்ல வந்தாங்கன்னா அவர்களை அழைத்து வரக்கூடிய மற்றவர்களுக்கும் அந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து ஷோல்டர் ஷேர் ஆகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப என்ன, ஆகஸ்ட் மாசம் பிறந்துருச்சு. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அந்த டியூ டேட்டை தாண்டி அங்கேயே முடங்கி இருக்கிறாங்க. பட் ரொம்ப நாள் இப்படி இருக்க முடியாது. இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தன்மை நாளுக்கு ஒவ்வொரு நாளாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அமெரிக்காவினுடைய மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அவங்க வந்து ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்ல பல்வேறு விஷயங்களை ரஷ்யாவோட போட்டி போட்டு போட்டி போட்டியே பண்றாங்க. இதுலயும் அவங்க ஒருவேளை ஈகோ பார்த்துட்டாங்களோ, ரஷ்யனுடைய ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயே போயிருக்கலாமே, அப்படி என்ன நீங்க வந்து ஒரு டெக்னாலஜி முழுமையா 100% ரிசல்ட் வந்து அது சேஃப் ஆனதுன்னு தெரிஞ்ச பிறகு தானே நம்ம அதை வந்து கையில் எடுத்திருக்கணும்னு சாமானியர்களும் NASA வை பார்த்து கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். NASA திக்கு தெரியாது, கொஞ்சம் தடுமாறி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் அடுத்து எப்படி வருவாங்க, என்ன வருவாங்க, இந்த செய்தியில் என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, அதையும் ஆவணப்படுத்தி நம்ம நிகழ்ச்சியில பயன்படுத்தி நம்ம நிகழ்ச்சியில பதிவு பண்ணுவோம். வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க, கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.